இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
புதுடில்லியில் புலம்பெயர்ந்த மலேசியர்களுடன் பிரதமர் அன்வார் சந்திப்பு. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தனது இந்திய பயணத்தின் இரண்டாவது நாளில் இங்குள்ள மலேசிய தூதரகத்தில் நடைபெற்ற புலம்பெயர்ந்த மலேசியர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்வில் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், நாட்டின் செல்வம் அந்நிய நாட்டினரால் சுரண்டப்படுவதை தடுக்க டீசல் மானியங்களை மறுசீரமைப்பு செய்வது போன்ற சில பிரபலம் இல்லாத முடிவுகளை மலேசியா எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டதாக எடுத்துரைத்தார். இந்தியாவிற்கு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்டுள்ள அன்வார் அங்குள்ள மாணவர்கள் மற்றும் இளம் மலேசியர்களை பாராட்ட வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். வாய்ப்புகள் வழங்கப்படும் வரை, ஒத்துழைப்பு நல்கப்படும் வரை நாங்கள் ஒன்றாக வேலை செய்ய வேண்டும் என நூற்றுக்கும் மேற்பட்ட மலேசியர்கள் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் அவர் கூறினார். மடானி அரசாங்கத்தின் கீழ் சிலம்பம் கபடிக்கு அங்கீகாரம். சுக்மா எனப்படும் மலேசிய விளையாட்டுப் போட்டியில் வெறும் கண்காட்சியாக இருந்த சிலம்பக்கலை மற்றும் கபடியானது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சுக்மாவில் முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் இடம்பெறும் போட்டியாக இணைக்கப்பட்டுள்ளது என இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனாயோ கூறினார். அவ்விரு விளையாட்டுகளும் சுக்மா ஈராயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறில் இடம்பெறும் என சுக்மாவின் உயர் செயலவை குழுவினரால் கடந்த ஆண்டு ஜூன் பனிரெண்டாம் திகதியன்று முடிவு செய்யப்பட்டது. இவ்விரு பாரம்பரிய விளையாட்டுகள் காலப்போக்கில் அழிந்து விடாமல் அவற்றிற்கு மடானி அரசு தொடர்ந்து முக்கியத்துவம் வழங்கி பாதுகாக்கும் என்பதை இது காட்டுகிறது என அவர் தமது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். சுக்மாவில் இந்த சிலம்பம் மற்றும் கபடியில் பங்கேற்பதன் மூலம் இந்திய இளைஞர்களின் திறமைகளை வெளிக்கொணர வாய்ப்பை வழங்குகிறது. மேலும் ஆசிய விளையாட்டுப் போட்டி போன்ற அனைத்துலக அரங்கில் அங்கீகரிக்கப்படும் கபடி வழி இளைஞர்கள் பங்கு கொண்டு தங்கள் ஆற்றலை வளர்த்துக் கொள்ளும் அருமையான தடமாக அமைகிறது எனவும் ஹன்னாயோ கூறியுள்ளார். முஹிடின் யாசினிடம் இன்று வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. பஹாங் சுல்தானும் முன்னாள் மாமன்னருமான அல் சுல்தான் அப்துல்லாவின் அதிகாரத்தை கேள்வி எழுப்பும் விதமாக சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்ட முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசினிடம் இன்று போலீசார் வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். இன்று காலையில் தலைநகரில் உள்ள மலேசிய முதலீடு மேம்பாட்டு வாரியத்தின் கட்டிடத்தில் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது. முஹிடினுடன் கெராக்கான் தலைவர் டத்தோ டொமினிக் லவ், மலேசிய இந்திய மக்கள் கட்சி தலைவர் பி புனிதன் உள்ளிட்ட இதர தலைவர்கள் வருகை புரிந்தனர். கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது.
மாமன்னராக இருந்த காலத்தில் அல் சுல்தான் அப்துல்லா அவரின் அதிகாரத்தை பயன்படுத்தியது தொடர்பில் முஹிடின் பேசியதால் பெரும் சர்ச்சை கிளம்பியது. அதன் அடிப்படையில் மூன்று ஆர் விவகாரங்களை தொட்டு பேசியதற்காக அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு அளித்த ஆதரவு கடிதம், சத்திய வாக்கு சாட்சிகள் உள்ளிட்ட பெயர் பட்டியல்களை முஹிடின் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். அதனை தாம் அன்றைய மாமன்னரின் செயலாளரிடம் ஒப்படைத்ததற்கான ஆதாரத்தையும் அவர் சமர்ப்பித்துள்ளார். மலாய் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தை தாம் கேள்வி எழுப்பவில்லை என்றும் தமக்கான பதவி மறுக்கப்பட்டதற்கான காரணத்தை குறிப்பிட்டதாகவும் முஹிடின் செய்தியாளர்களிடம் கூறினார். உணவை தவறான மேசைக்கு அனுப்பியதால் கைகலப்பு, காணொலி வைரல். ஈப்போவில் உள்ள உணவகம் ஒன்றில் சிலர் கைகலப்பில் ஈடுபடும் காணொலி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. சம்பந்தப்பட்ட கடையில் உணவை தவறான மேசைக்கு அனுப்பியதால் இருவருக்கு இடையில் கைகலப்பு ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. ஒருவர் கையில் கட்டையுடன் மற்றொருவர் கையில் நாற்காலியையும் வைத்திருந்தவாறு சண்டை போட்டுக் கொள்ளும் காட்சிகள் அக்காணொலியில் இடம்பெற்றுள்ளது. அச்சமயம் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சண்டையை தடுத்து நிறுத்தியதாக மாவட்ட போலீஸ் தலைவர் அபங் ஜைனல் அபிடிங் அபங் மாட் தெரிவித்தார். இச்சம்பவம் தொடர்பில் இதுவரையில் யாரும் போலீஸ் புகார் செய்யவில்லை என்றும் அவர் சொன்னார். சுபாங்ஜயாவில் ஆப்பிரிக்க ஆடவர் சுட்டுக்கொலை. ஆயுதமேந்தி கொள்ளையடிக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்த ஆப்பிரிக்க நாட்டை சேர்ந்த முப்பது வயதுடைய நபரை போலீசார் சுட்டுக் கொன்றனர். புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு பிரிவின் இயக்குநர் Datuk Seri Mohamad Suhaili Mohamad Zain இதனை உறுதிப்படுத்தினார். சம்பந்தப்பட்ட ஆடவன் உட்பட இன்னும் சில நபர்களும் பல கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துள்ளனர். இவர்களால் எண்பது லட்சம் ரிங்கிட் வரையில் நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சுபாங்ஜயாவில் அந்த ஆடவர் ஓட்டி வந்த காரை நிறுத்துமாறு போலீசார் உத்தரவிட்டுள்ளனர். ஆனால் காரை நிறுத்தாத அந்த ஆடவன் ஐந்து முறை துப்பாக்கியால் சுட்டுள்ளார். அவர் சுட்டதில் இரு தோட்டாக்கள் போலீசாரின் காரில் பட்டது. எனவே போலீசார் பதிலுக்கு துப்பாக்கிச் சூடு நடத்த அவ்வாடவர் அங்கேயே கொல்லப்பட்டார். சம்பந்தப்பட்ட ஆடவருடன் இணைந்து கொள்ளையில் ஈடுபட்ட இதர நபர்களுக்கு போலீஸ் வலைவீசி வருவதாகவும் முகமது சுஹைலி கூறினார். கள்ள குடியேறிகளை நாட்டிற்குள் கொண்டுவர கவுண்டர் செட்டிங், ஐந்து அமலாக்க அதிகாரிகள் கைது.
முறையான பயண ஆவணம் இல்லாமல் கள்ளத்தனமாக நாட்டிற்குள் நுழையும் அந்நிய நாட்டினரை உள்ளே அனுமதிக்க கவுண்டர் செட்டிங் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த ஐந்து அமலாக்க அதிகாரிகள் உட்பட பன்னிரண்டு பேரை ஊழல் தடுப்பு ஆணையம் கைது செய்துள்ளது. சட்டத்திற்கு புறம்பான இச்செயலில் ஈடுபட்டதன் வழி சம்பந்தப்பட்ட கும்பல் கடந்த இரு ஆண்டுகளில் நான்கு மில்லியன் ரிங்கிட் வரை லாபத்தை பெற்றுள்ளது. முறையான ஆவணங்கள் இல்லாமல் நாட்டிற்குள் வரும் கள்ளக்குடியேறிகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையம் இரண்டில் உள்ள சிறப்பு கவுண்டர் வழி நாட்டிற்குள் விட்டுள்ளனர். இந்த சிறப்பு கவுண்டர் வழியாக நாட்டிற்குள் வந்த இருபது முதல் ஐம்பது வயதிற்கு உட்பட்ட ஒன்பது ஆடவர்களையும் மூன்று பெண்களையும் கைது செய்ததன் வழி இந்த சட்டத்திற்கு புறம்பான செயல் வெளிச்சத்திற்கு வந்ததாக எஸ் பி ஆர் எம் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட அனைவரும் விசாரணைக்காக தடுத்து வைக்க இன்று காலை புத்ராஜெயா மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.